D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் பல முருகன் ஆலயங்களை தரிசனம் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணுற கோவில் ரொம்ப வித்தியாசமான கோவில், சதுர்முக முருகன். இந்த முருகன் பேர் சதுர்முக முருகன். சதுர்னா நாலு, சதுர் யுகங்கள் அப்படின்னா நான்கு யுகங்கள், சதுர் வேதம் அப்படின்னா நான்கு வேதங்கள். இவர் சதுர்முக முருகன், நாலு முகம். இது எங்கேயுமே அதிகம் தரிசனம் பண்ண முடியாது இத்தகைய திருக்கோலத்தில். இந்த முருகப்பெருமான் எந்த திருத்தலத்தில் காணப்படுகிறார், எந்த ஊரில் இருக்கார்னா, இந்த ஊர் பேர் சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், குறிப்பாக பெண்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த ஊர் பேர் சின்னாளப்பட்டின்னு பேர். சின்னாளப்பட்டின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? புடவைக்கு ரொம்ப ஃபேமஸ். அதுவும் கண்டாங்கி சேலைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸான ஊர் இது. திண்டுக்கல்லிருந்து சுமார் ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த சின்னாளப்பட்டியானது காணப்படுகிறது. இந்த சின்னாளப்பட்டிங்கிற ஊர் பெயரே இந்த முருகப்பெருமான் தொடர்பானது. அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சதுர்முக முருகன். பொதுவாக சதுர்முகம் அப்படின்னா யாருக்கு? பிரம்மதேவனுக்கு சதுர்முகம் சொல்லுவோம், நான்கு முகங்கள்னு சொல்லுவோம். பிரம்மனுக்கு அஞ்சு முகம் இருந்து சிவபெருமானுக்கும் அஞ்சு முகம் காணப்பட்ட போது, ஆஹா சிவனுக்கும் அஞ்சு முகம், நமக்கும் அஞ்சு முகம், அதனால் சிவனை விட நம்ம எந்த அளவிலையும் குறைஞ்சவன் கிடையாதுன்னு ஒரு அகந்தையோட பிரம்மதேவன் காணப்பட்ட காரணத்தினால சிவபெருமான் போய் அவனுடைய ஒரு முகத்தை கொய்து விடுகிறார். அதனால நான்கு முகம் ஆகிறது இல்லையா? இதான் பிரம்மனுடைய கதை. பிரம்மனை போலவே இவருக்கு நான்கு முகம். யாருக்கு? முருகப்பெருமானுக்கு. இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் எப்படி கோவில் கொண்டான் அப்படின்னா புராண காலத்துக்கு போகணும். புராண காலத்துக்கு போகணும். விஸ்வாமித்திரர், வசிஷ்டர், இந்த ரெண்டு மகரிஷிகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ராமாயண காலத்தில் ரொம்ப பெரிய மகரிஷிகள். வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம் பெற்றவர் விஸ்வாமித்திரர். நம்ம சொல்லுவோம் இல்லையா, யாரான ஒருத்தர் நம்மளை ரொம்ப பாராட்டவே மாட்டார், திடீர்னு பாராட்டினார்னா பா வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம் கிடைச்சி கொடுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது அவ்வளோ சுலபமாக கிடைக்காது. வசிஷ்டர் யாரையும் வாழ்த்த மாட்டார், சொல்ல மாட்டார். அதுக்கு த தகுதி இருக்கணும், அந்த தகுதி இருக்கணும். இந்த ஆலயத்தினுடைய தலபுராணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வாமித்திரர் என்ன பண்ணுறார், அந்த தனக்கும் அந்த பட்டம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தவம் இருக்கார்.
தனக்கும் அந்த பட்டம் கிடைக்கணுங்கிறதுக்காக தவம் இருக்கார் விஸ்வாமித்திரர், தவம் இருக்கார். அப்படி தவம் இருக்கிற போது ரொம்ப ஒரு கடுமையான தவம் இருக்கார். பிரம்ம ரிஷி அப்படிங்கிற பட்டம் கிடைக்கணும், அது சாதாரண பட்டம் இல்லை, பெரிய பட்டம் அது, தனக்கும் அது கிடைக்கணும் அப்படின்னு தவம் இருக்கார் விஸ்வாமித்திரர் இருக்கார். அப்படி தவம் இருக்கிற போது சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணி தவம் இருக்கார். ஏன்னா சிவபெருமான் தனக்கு இதை அருளணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கார். இதில் இன்னொரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு ஒரு புகழ் கிடைக்க வேண்டும், நமக்கு ஒரு பெருமை கிடைக்க வேண்டும்ங்கிறதுக்காக நம்ம எதையும் பிரார்த்தனை செய்யக்கூடாது, தவம் இருக்கக்கூடாது. இங்கே விஸ்வாமித்திரர் பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட பிரார்த்தனை, உலகம் நன்றாக இருக்கணும், மழை நன்னா பெய்யணும், பயிர் விளைச்சல் நன்றாக இருக்கணுங்கிறதுக்காக அவர் தவம் இல்லை, தனிப்பட்ட காரணங்களுக்காக தவம் இருக்கார். அதையும் நம்ம கவனிக்கணும். அந்த தனிப்பட்ட காரணங்களுக்காக ஒரு வேண்டுதலை வைக்காம பொதுப்படையான பிரார்த்தனையை நம்ம வச்சோம் அப்படின்னா அது எந்த ஒரு காலத்திலும் நிறைவேறிவிடும் என்று சொல்வார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இவர் தனிப்பட்ட காரணத்துக்காக இருக்கார். அவருக்கு முன்னாடி சிவபெருமான் ஒரு நாள் தோன்றி, நீ என்ன நினைச்சு தவம் இருக்காத, நீ என்னை குறித்து தவம் இருக்காத, நீ வேண்டுவனவற்றை உனக்கு அளிக்கக்கூடியவள் பால திரிபுர சுந்தரி. திரிபுர சுந்தரின்னா அம்பாள், பாலன்னா குழந்தை. அந்த திரிபுர சுந்தரி குழந்தையாக காணப்பட்டால் அந்த வடிவம் பால திரிபுர சுந்தரி, ஒரு குழந்தை, ஒரு சிறுமி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நீ பால திரிபுர சுந்தரியை நினைச்சு தவமிரு, நீ வேண்டுவனவற்றை எப்படி பெற வேண்டும் என்று அவள் உனக்கு சொல்வாள் அப்படிங்கிற. உடனே என்ன பண்றார்? பால திரிபுர சுந்தரியை நினைச்சு தவம் இருக்க. யார்? விஸ்வாமித்திரர். தவம் இருக்கின்ற போது சில நாட்கள் சில காலம் கழித்து அவர் தவம் இருக்கிறப்ப அவருக்கு முன்னாடி ஒரு கொலுசு கொலுசு போட்டுண்டு ஒரு பெண் நடந்தால் எப்படி சத்தம் கேட்கும்? ஒரு ஜல் ஜல்னு சத்தம் கேட்கும் இல்லையா? அந்த கொலுசு கால்களோடு ஒரு பெண் நடப்பது போன்ற சத்தம் அவருக்கு கேட்கிறது. உடனே என்ன பண்றார் விஸ்வாமித்திரர்? கண்ணை திறந்து பார்க்கிறார். ஏத்தாப்புல பால திரிபுர சுந்தரி காணப்படுகிறார். அம்பாளே நிற்கிறார். அந்த அம்பாளை பார்த்த உடனே இவருக்கு பரவசம் தாங்க முடியலை. என இவர் எதை வேண்டுகிறாரோ எதை பிரார்த்திக்கிறாரோ அதை கொடுக்க வல்லவள் பால திரிபுர சுந்தரின்னு ஈஸ்வரன் சொல்லிட்டார். அம்பாள் பிரசன்னமாகிவிட்டாள். அப்படின்னா நமக்கு இத்தனை காலமாக நான் வேண்டுவது கிடைத்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த பால திரிபுர சுந்தரியை வணங்குகிறாள்.
வணங்கினோன்னு அந்த அம்பாள் சொல்கிறாளாம், நீ வந்து ஒரு பிரம்மரிஷி பட்டத்துக்காக இத்தனை நாட்களாக நீ தவம் இருந்து விட்டாயே, இந்த சாதாரணமான பட்டத்திற்கு இத்தனை காலம் தவம் இருந்து விட்டாயே, உன் காலத்தை வீணாக்கி விட்டாயே அப்படிங்கிறாளாம். இப்போ ஒரு விஷயம் கிடைக்கணும்னா தவம் இருக்கணுங்கிறது நமக்கு தெரிஞ்சது. இப்போ சொல்லுவோம் இல்லையா, ஆஃபீஸில் நான் தவமாக தவம் இருக்கேன் எத்தனையோ காலமாக, எனக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, நம்ம சொல்கிறோம் இல்லையா, தவமாக தவம் இருந்தேன்னு சொல்லுவோம். ஆக தவமாக தவம் இருந்தால் நாம் நினைத்தனவற்றை சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீ இத்தனை காலம் தவம் இருந்த, உனக்கு கிடைக்கல, ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையாக உனக்கு அது கிடைச்சிடும். நீ நீ என்ன நினைக்கிறியோ ரொம்ப எளிமையாக உனக்கு கிடைச்சிடும் அப்படிங்கிற. அப்படியா தாயே, நான் என்ன பண்ணணும்? விஸ்வாமித்திரர் கேட்கிறேன். நீ என்ன பண்ண, ஒரே ஒரு குங்கும பொட்டு எனக்கு நீ வைக்கணும். யார்? பால திரிபுர சுந்தரி சொல்கிற சின்ன பொண்ணு, ஒரு குங்கும பொட்டை எனக்கு நீ வைக்கணும் அப்படிங்கிற. அவ்வளவுதானே, ஒரு குங்கும பொட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சகல தெய்வங்களை பிரார்த்தனை பண்ணி குங்குமம் தயாரிக்கிறார். குங்குமங்கிறது பெண்கள் நெற்றியில் வச்சுக்கிறது, இந்த உச்சந்தலை வகுட்டில் வச்சுக்கிறது, திருமணமான பெண்கள். அந்த குங்குமத்திற்கென்று பல சக்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குங்குமம் வச்சுக்கிறதுனால என்ன பயன்? யாருமே பெண்களை மயக்க முடியாது, மெஸ்மரைஸ் பண்ண முடியாதுன்னு குங்குமத்துக்கு பலவிதமான சக்திகள் காணப்படுகின்றன. அந்த குங்குமத்தை தயார் பண்ணி அம்பாளுக்கு பால திரிபுர சுந்தரிக்கு ஒரு பொட்டு வைக்கிறார். யாரு? விஸ்வாமித்திரர் வைக்கிறார். அந்த பொட்டு வச்ச உடனே இந்த அம்பாள் என்ன தெரியுமா பண்றாளாம், பால திரிபுர சுந்தரி அந்த சிறுமி என்ன பண்றாளாம், பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்திற்கு செல்கிறார். ஒரு குளம் பக்கத்தில் இருக்கு. அந்த குளத்து தண்ணீரில் தனது முகத்தை பார்க்கிறார். இப்போ ஒரு தண்ணி ஓடாமல் நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குளம், ஏரி, அந்த மாதிரி இடத்துல தண்ணி இருக்குது அப்படின்னா, ஒரு கிணறு அப்படின்னா நம்ம எட்டி பார்த்தோம் அப்படின்னா நமது முகம் அதில் தெரியும் இல்லையா? கண்ணாடி போல் நமக்கு முகம் தெரியும். அதுபோல் இந்த பால திரிபுர சுந்தரி சிறுமி அந்த குளத்தை எட்டி பார்க்கிற போது நெற்றியில் குங்கும பொட்டு வச்சார் இல்லையா, அந்த குங்கும பொட்டிலிருந்து குங்கும துகள்கள் அந்த தண்ணீரில் விழருது. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி பார்க்கிற போது நெற்றியை சுருக்கி பார்க்கிற போது அந்த குங்குமத்துளிகள் அதில் விழும், குங்குமத்துளிகள் கீழே விழருது.
குங்குமத்துளிகள் கீழே விழுந்த உடனே கவனிங்க, அம்பாளுடைய சக்தி என்ன, எப்படியெல்லாம் நிகழ்வுகள் நடக்கின்றன. அந்த விஸ்வாமித்திரருக்கு அவரது பிரார்த்தனையை நிறைவேற்ற வேண்டும், அவர் கேட்டதை கொடுக்க வேண்டும்ங்கிறதுக்காக எப்படியெல்லாம் தெய்வங்கள் சகலவிதமான அனுகிரகங்களையும் வழங்குகின்றன. இதை பாருங்க, அப்படி பார்க்கிற போது இந்த குங்குமத்துளி கீழே வந்தது இல்லையா, அதில் ஒரு துளி ஒரு முகமாக மாறுகிறது, ஒரு முகமாக மாறுகிறது. அடுத்து இன்னொரு துளி, இன்னொரு முகம், இன்னொரு முகம், இன்னொரு முகம், நான்கு முகங்கள், நான்கு முகங்களாக மாறுகிறது. இந்த நான்கு முகங்களையும் ஒருங்கிணைக்கிறாள் பால திரிபுர சுந்தரி. அடுத்த கணம் சதுர்முக முருகன் உருவாகிறார். நான்கு முகங்களோடு முருகப்பெருமான் உருவாகிறார். முருகப்பெருமான் நிற்கிறார். இப்ப தெரியுதுங்களா, இந்த ஆலயத்தில் சின்னாளப்பட்டியில என்ன காரணத்திற்காக முருகப்பெருமானுக்கு இந்த பெயர் வந்தது அப்படின்னா, இந்த பால திரிபுர சுந்தரி நெற்றியில் இருக்கிற குங்குமத்தை நீரில் பார்த்து அந்த நீரில் விழுந்த குங்குமத்துளிகள் ஒவ்வொன்றாக இணைந்து ஒரு முகம், ஒரு முகம், ஒரு முகம், ஒரு முகமாக மாறி நான்கு முகங்களும் இணைக்கப்பட்டு சதுர்முக முருகன் உருவாகிவிட்டார். அந்த முருகனை பார்த்தவுடனே பால திரிபுர சுந்தரி முருகப்பெருமானை அணைத்துக் கொள்கிறாள். பையன் தானே, திரிபுர சுந்தரோடைய பையன் தானே முருகப்பெருமான், அவனை அணைத்துக் கொள்கிறார். இந்த காட்சிகளை விஸ்வாமித்திரர் காண்கிறார். எப்பேற்பட்ட பாக்கியம் பாருங்க. விஸ்வாமித்திரர் இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த முருகப்பெருமான் உருவானதை பார்க்கிறார், பால திரிபுர சுந்தரியின் பாசத்தை பார்க்கிறார். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் போது அவருக்குள் பரவசம் ஏற்படுகிறது. அப்போது பால திரிபுர சுந்தரி சொல்கிறாளாம் விஸ்வாமித்திரர்கிட்ட, ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமானை சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணிலிருந்து உருவாக்கினார் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து தீப்பொறிகள் தோன்றி ஆறு தீப்பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாறியது. அதுதான் ஆறு முகம்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த இடத்துல இந்த பால திரிபுர சுந்தரி சொல்கிறாள், இந்த முருகப்பெருமான் யாரு? சதுர்முக முருகன். நான்கு முகங்கள் கொண்ட முருகப்பெருமான சிவனாரது துணை இல்லாமலேயே நான் உருவாக்கி இருக்கிறேன். சிவனாரது சம்பந்தம் இல்லாமல் நானே உருவாக்கியிருக்கேன் இந்த முருகப்பெருமான். நீ வந்து என்ன வணங்கின்னு இருக்கியே, எங்கிட்ட கேட்கிறியே, உனக்கு இந்த பட்டம் வேணும் அது வேணும்னு ஒரு தனிப்பட்ட பிரார்த்தனைக்காக நீ என்னை குறித்து தவம் இருக்கிறாயே, என்னை குறித்து தவம் இருப்பதை விட இந்த முருகப்பெருமான் தான் உனது பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வல்லவன்.
அப்படின்னு சொல்லிட்டு நீ இனிமே இவனை சரணடைஞ்சா போறோம். யாரு? சதுர்முக முருகனை நீ சரணடைந்தாலே உனது பிரார்த்தனையானது நிறைவேற்றிவிடும்னு சொல்லிட்டு பால திரிபுர சுந்தரி மறைந்து விட்டார். யாருக்கிட்ட தவம் இருந்தார்? சிவபெருமானை குறித்து. சிவபெருமான் யாரை அடையாளம் காமிச்சார்? பால திரிபுர சுந்தரி. இப்ப பால திரிபுர சுந்தரி யாரை அடையாளம் காமிக்கிறார்? சதுர்முக முருகன். உனக்கு என்ன வேண்டுமோ இந்த சதுர்முக முருகனிடம் கேட்டு பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். இந்த முருகப்பெருமானை பார்க்கிற இந்த முருகப்பெருமானை பார்க்கிற முருகப்பெருமானை கண்டு தரிசனம் பண்ணி ஆனந்த கூத்தாடுகிறார். அந்த முருகப்பெருமானை கொண்டாடுகிறார். அந்த முருகப்பெருமானை கொண்டாடுகிற போது, முருகப்பெருமானை தரிசித்து கொண்டிருக்கிற போது, அந்த முருகப்பெருமான் இவரை பார்த்துட்டு உனக்கான பிரார்த்தனைகள் கூடிய விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற போது பக்கத்தில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு கல் மழை பெய்யுமா. தண்ணீரே தண்ணீர் தான் மழையாக பெய்யும் இல்லையா? எங்கே மழை பெஞ்சாலும் தண்ணீர் பெய்யும். சில இடத்துல ஆலங்கட்டி மழைன்னு சொல்லுவாங்க, கட்டி கட்டியாக விழும். மண் மழைன்னு ஒன்று இருக்குது. மண் மழை பராந்தக சோழன் காலத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உறையூரில் அவனது அரண்மனை பகுதியில் ஒரு சாபம் காரணமாக, தெய்வத்தை நிந்தித்ததன் காரணமாக மண்மழை பெய்தது. இங்கே கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்துல கல் மழை பெய்கிறது. ஒரு கல்லுங்கிறது எப்படி இருக்கும்? திண்டு போல காணப்படும். திண்டுன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுன்னு சொல்லுவோம். இந்த தலைக்கெல்லாம் வச்சுப்போம், சைடில் வச்சுப்போம், திண்டுன்னு சொல்லுவோம். திண்டுன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த கல் மழை பெய்கிறது. முருகப்பெருமான் சொல்கிறான், சதுர்முக முருகன், அதோ அந்த பகுதிக்கு செல், நீ கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிற. இந்த விஸ்வாமித்திரர் அந்த பகுதியை நோக்கி நடக்கிறார். கல்மழை பெய்து கொண்டிருந்த பகுதியை நோக்கி நடக்கிறார். இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.